நான் இறந்து போயிட்டேன்னா என்னுடைய உடலை வாசனையோடு பூத்து குலுங்கும் ஒரு மரத்துக்கு அடியில் தான் புதைச்சி வைக்கணும். என்னை பார்க்க வரும்போதெல்லாம் உன் மீது மலர்களை தூவி நான் வாழ்த்திக்கிட்டே இருப்பேன். நான் இறந்த பின்னாடியும் உனக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறா காதலி. யார் அந்த காதலி? Sanam Teri Kasam அப்படிங்கிற ஹிந்தி படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். மும்பையில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, பல ஃப்ளாட்ஸ் இருக்கிற மிகப்பெரிய உயரமான அடுக்குமாடி குடியிருப்பில் இப்போ சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு பெண் தன்னுடைய பெற்றோர்களோடும் தங்கச்சி கூடவும் குடியிருந்துக்கிட்டு இருக்கா. கொஞ்சம் அழகுமே இருந்தாலுமே கூட அவள் வளர்க்கப்பட்ட விதத்தினால அவள் சோடா புட்டி கண்ணாடி போட்டுக்கிட்டு லூஸான சுடிதாரை போட்டுக்கிட்டு அந்த காலத்து பெண்களைப் போல திக்கி திணறி பேசிக்கிட்டு இருப்பாள். அதனால் அவளை பல பேருக்கு பிடிக்கிறதில்ல. அவளுடைய அப்பா ஸ்ரீராம் காலையில் எழுந்த உடனே 1 மணி நேரம் பூஜை பண்ணுவார். அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறது தான் சரஸ்வதியுடைய ஒரே குறிக்கோள். சரஸ்வதிக்கு திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு ஸ்ரீராம் நினைக்கிறாரு. ஆனால் என்ன பண்ணுறது, அவளை பார்க்க வர மாப்பிள்ளைங்கள்லாம் அவளை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரஸ்வதிக்கு இந்த வருஷத்தில் உடனே கல்யாணத்தை செஞ்சே முடிக்கணும் அப்படின்னு சரஸ்வதி அப்பா ஸ்ரீராம் ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்காரு. காரணம் என்னென்னா, சரஸ்வதியுடைய தங்கச்சி காவேரி ஒரு நல்ல பையனை காதலிக்கிறா. அந்த பையன் நல்ல வேலையில் இருக்கான், ஐஐடி முடிச்சிருக்கான், வெளிநாட்டுக்கு போக போகிறாங்க. சரஸ்வதி பார்த்தா ரொம்பவுமே கட்டுப்பெட்டியாக இருந்தாலுமே ஒரு லைப்ரேரியனாக மிகப்பெரிய மாலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய லைப்ரரியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதே ஃப்ளாட்டில் ஒரு பாடி பில்டரான இந்தர் அப்படிங்கிற ஒரு இளைஞனும் இருந்துக்கிட்டு இருக்கான். அந்த இளைஞன் பார்த்திங்கன்னா ஜெயிலுக்கு போய் 8 வருஷம் தண்டனையை அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறான். அந்த இளைஞனை பார்க்கும்போது, இந்தரை பார்க்கும்போது அந்த ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பயந்துக்குவாங்க. சொந்த ஃப்ளாட்டில் இருக்கிறதுனால அவனை ஒன்றுமே சொல்ல முடியல. அப்பப்போ இந்தரை பார்க்கறதுக்கு அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு ரூபி அப்படிங்கிற ஒரு ஸ்டைலான பொண்ணு வருவா. அவள் ஒரு ஸ்டைலிஸ்டாகவும் இருந்துக்கிட்டு இருக்கா. 2 பேரும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்தருடைய காதலி ரூபிக்கு இந்தர் மீது அப்படி ஒன்றும் பெரிய காதலெல்லாம் கிடையாது. ஆனால் அவன் 6 பேக் வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா பாடி பில்டிங்கோடு இருக்கிறதுனால அவன் மேலே, அவன் உடம்பு மேலே அவளுக்கு ஒரு ஆசை, அவ்வளவுதான். இந்தர் மிகப்பெரிய பணக்கார வீட்டு ஒரே மகன். இந்தருடைய அப்பா இதே ஊரில் மிகப்பெரிய லாயராக, சக்ஸஸ்ஃபுல் லாயராக இருந்துக்கிட்டு இருக்காரு. இந்தருக்கு அம்மா கிடையாது. இந்தரை வளர்த்தது எல்லாம் லில்லி அப்படிங்கிற ஒரு பெண்மணி தான். இந்தருடைய வளர்ப்பு தாயான லில்லி கிட்ட இந்தருடைய சித்தப்பா பல வருடங்களுக்கு முன்னாடி தப்பாக நடந்துக்க முயற்சி செய்கிறாரு. அந்த ஒரு போராட்டத்தில் இந்தருடைய வளர்ப்பு தாயான லில்லி இந்தருடைய சித்தப்பாவை கொன்னுட்றாங்க. ஆனால் இந்தர் என்ன பண்ணுறான், சின்ன வயசாக இருந்த இந்தர் தான் தான் தன்னுடைய சித்தப்பாவை கொலை செஞ்சதா முன் வரான். காரணம் என்னென்னா, தன்னுடைய அப்பா வந்து வாதாடி தன்னை எப்படியும் ஜெயிலுக்கு போக விடாமல் காப்பாற்றிடுவார் அப்படின்னு இந்தர் நம்பிக்கிட்டு இருந்தான். ஆனால் இந்தருடைய அப்பாவுக்கு இந்த செயலால் இந்தர் மீது கோபம் வந்துடுது. தன்னுடைய தம்பியை தன்னுடைய மகனே கொலை செஞ்சதை அவரால் ஏற்றுக்க முடியல. அவரை பொறுத்த வரைக்கும் இந்தர் ஒரு கொலைக்காரன் அப்படிங்கிறதுனால அவன் தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு அவர் விட்டுடுறாரு. அதன் காரணமாக இந்தர் 8 வருடங்கள் செய்யாத கொலைக்காக தன்னுடைய வளர்ப்பு தாய்க்காக ஜெயிலில் இருந்துட்டு இப்போ வெளியே வந்தான். அவன் வெளியே வரும்போது அவனுடைய வளர்ப்பு தாய் லில்லி இறந்தும் போயிட்டாங்க. ஆனால் இறக்கறதுக்கு முன்னாடி அவங்க தன்னுடைய அந்த ஃப்ளாட்டையும் சில சொத்துக்களையும் அவன் பேரில் எழுதி வச்சுட்டு போனாங்க. அதன் காரணமாக தான் இப்போ அந்த ஃப்ளாட்டில் இந்தர் இருந்துக்கிட்டு இருக்கான். சரஸ்வதிக்கு அபிமன்யு சாஸ்திரி அப்படிங்கிற ஒரு இளைஞரோட நட்பு ஏற்படுது. அந்த இளைஞர் அவ்வப்போது அவளுடைய லைப்ரரியில் வந்து புக்ஸ் எடுத்துக்கிட்டு போகிறது வழக்கம். அபிமன்யு பார்த்திங்கன்னா ஐஐடியில் படித்து முடிச்சுட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு வேலையில் இருக்கார். தன்னை ஸ்டைலாக மாற்றிக்கிட்டாலாவது அபிமன்யு தன்னை திரும்பி பார்ப்பானோ, தாங்கிட்ட பேசுவானோ அப்படின்னு சரஸ்வதி யோசிக்க ஆரம்பிக்கிறா. சரஸ்வதியுடைய அப்பாவும் அம்மாவும் திருப்பதிக்கு போயிடுறாங்க. கோவிலுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் வர்றதா சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆர்வ கோளாறான சரஸ்வதி இன்னைக்கு சாயந்தரமே அபிமன்யு பார்க்கும்போது நாம் ரொம்ப ஸ்டைலாக அழகாக இருக்கணும், உடனே அவர் நம்மளை பார்த்து I love you சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவள் டைமெல்லாம் பார்க்காம இந்தருடைய ஃப்ளாட்டுக்கு போகிறா. ஆனால் அப்பா டைம் பார்த்தா விடியற்காலை 4 மணி இருக்குது. உடனே இந்தர் கேட்குறான், எதுக்காக வந்த அப்படின்னு. உன்னுடைய காதலி ரூபியை தான் பார்க்க வந்தேன், அவள் ஸ்டைலிஸ்ட் இல்லையா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஸ்டைல் கற்றுக்கலாம், ஹேர் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. இந்தருடைய காதலி ரூபி கையில் ஒரு ட்ரிங்க்ஸ் பாட்டிலோட காதலனை பார்க்க வரா. அவள் பார்ட்டியில் நல்லா பார்ட்டி பண்ணிட்டு தன்னுடைய காதலனுடைய ஞாபகம் வந்து வீட்டுக்கு வரா. சரஸ்வதி கூட இந்தர் 4 மணிக்கு விடியற் காலையில் 4 மணிக்கு பேசிக்கிட்டு இருந்த உடனே வந்த ரூபியோ சரஸ்வதியும் இந்தரும் தப்பு செஞ்சதா நினச்சி ரொம்பவுமே கோவப்பட ஆரம்பிக்கிறா. நல்லா குடிச்சிருந்த ரூபி என்ன பண்ணுறா, கோவத்தில் தான் கையில் இருந்த மது பாட்டிலை தூக்கி இந்தர் மேலே வீசுகிறா. அதை தடுக்கிறதுக்காக இந்தர் சட்டுன்னு திரும்பின உடனே இந்தருடைய முதுகில் அந்த பாட்டில் உடஞ்சி நல்லா குத்திடுது. ரத்தம் வர ஆரம்பிக்குது. அவ ரூபி உடனே அந்த ஃப்ளாட்டை விட்டு கிளம்பி கோவத்தோடு வெளியே போயிடுறா. ரத்த வெள்ளத்தில் இந்தர் கிடக்கும்போது தன்னுடைய வீட்டுக்கு போக சரஸ்வதிக்கு மனமில்லை. தன்னால் தானே இந்தருக்கு இந்த நிலைமை அப்படின்னு பதட்டத்தில் இருந்த சரஸ்வதி அந்த விடியற் காலை நேரத்தில் இந்தரை மருத்துவமனையில் சேர்க்கறதுக்காக அவசர அவசரமாக அழைச்சிக்கிட்டு போகிறா. அதுக்குள்ளே ஃப்ளாட்டில் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் இந்தருக்கும் சரஸ்வதிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு அவனுடைய காதலி ரூபி வந்து சண்டை போட்டுட்டு போனதா அந்த வதந்தியை பரப்புகிறாங்க. சரஸ்வதியுடைய அப்பா ஸ்ரீராமும் அவருடைய மனைவியும் திருப்பதியிலிருந்து திரும்பி வந்துடுறாங்க. வந்தவங்க தன்னுடைய மகளை பற்றி அரசல் புரசலாக இந்த ஃப்ளாட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டு அந்த இந்தருடைய அறைக்கு வீட்டுக்கு வராங்க. அப்போ இந்தருடைய வீட்டில் தான் சரஸ்வதி இருக்கிறத பார்த்த உடனே அவங்க அப்பாவுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுது. மகளை கண்டபடி திட்டிட்டு, நீ எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு அப்பாவும் இல்லை, இன்னையோட என்னோட பொண்ணு இறந்துட்டா அப்படின்னு நினச்சிக்கிறேன், உன்னை நான் காரியம் செஞ்சு நான் ஒரே அடியாக தலை முழுகிட போகிறேன், நீ இந்த வீட்டுக்கு என்னோட வீட்டுக்கு மட்டும் வந்துடாத அப்படின்னு திட்டிடுறாரு. சரஸ்வதியுடைய நிலைமையை பார்த்து வருத்தப்பட்ட இந்தர் உடனே சரஸ்வதிக்கு 1 பெட்ரூம் ஃப்ளாட்டு பார்த்து அவளை குடி வைக்கிறான். இருந்தாலுமே ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. வெளி உலகத்தில் அவங்கள எப்படி பார்த்தாலும் அதை பற்றி அவங்க கவலைப்படல. சரஸ்வதி என்ன நினைக்கிறா, அந்த அபிமன்யு சாஸ்திரியை காதலிச்சு அவனை தன்னுடைய காதலனாக கல்யாணம் பண்ணிக்க போறிய ஒரு மணமகனாக கொண்டு போய் தன்னுடைய அப்பா கிட்ட நிறுத்தும்போது தன்னுடைய அப்பா தன்னை மன்னித்து ஏற்றுக்குவார் அப்படின்னு கணக்கு போட ஆரம்பிக்கிறா சரஸ்வதி. இந்தர்கிட்ட நான் ஸ்டைல் ஆகணும், நான் ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றி அபிமன்யுக்கு என்னை பிடிக்கிற மாதிரி நான் நடந்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறா. இந்தர் சரஸ்வதியை ஒருதலையாக விரும்பினாலுமே கூட அவளுடைய ஆசைக்காக ஒரு ஸ்டைலிஸ்ட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு போய் அவளுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறான். அதன்படி அவள் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அழகாக லைப்ரேரியனாக தன்னுடைய வேலைக்கு போக ஆரம்பிக்கும்போது அங்கே புத்தகம் எடுக்க வந்த அபிமன்யு இப்போ தான் சரஸ்வதியை கண் கொண்டு பார்க்க ஆரம்பிக்கிறான். சரஸ்வதியை விரும்பவும் ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் எதிர்பார்த்தபடியே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அபிமன்யு சரஸ்வதியை கல்யாணம் பண்ணிக்கிறதாகவும் சொல்லிடுறான். அதன்படி சரஸ்வதி அபிமன்யுவுக்கு ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு இந்தருமே முடிவு பண்ணியிருந்தான். அபிமன்யுக்கு சரஸ்வதி வீட்டை விட்டு வந்ததும், சரஸ்வதியுடைய அப்பா அவளை தலை முழுகிட்டதும், காரியம் செஞ்சிட்டதும் இதெல்லாம் கேள்விப்பட்டது அபிமன்யுக்கு இது பிடிக்கலை. சரஸ்வதியை வெறுக்க ஆரம்பிக்கிறான். சரஸ்வதியை வேணாம் அப்படின்னு ஒதுக்கியும் வச்சிடுறான். அப்போ சரஸ்வதி பயங்கரமாக அழுறா, டிப்ரெஸ்டாக இருக்கிறா. என்னை யாருக்குமே பிடிக்கல, எனக்குமே யாரையும் பிடிக்கல, யாருமே எனக்கு வேணாம், எல்லா நேரத்துலேயும் நீ தான் எனக்கு துணையாக இருந்திருக்க, அதனால் உன்னை தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்தர்கிட்ட தன்னுடைய காதலை சொல்கிறா சரஸ்வதி. அன்னைக்கு ராத்திரி இந்தரும் சரஸ்வதியும் அந்த ஹோட்டல் அறையில் ஒன்றா இருக்கிறாங்க. உடல் அளவில் ரெண்டு பேரும் மனசார காதலிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதன் பிறகு இந்தர் சரஸ்வதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு புதுசாக ஒரு எளிமையான வாழ்க்கையை துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறான். சரஸ்வதி திடீர்னு மயங்கி விழுந்துட்டா கீழே. சரஸ்வதியை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போய் இந்தர் எல்லா வித டெஸ்ட்டும் எடுக்கும்போது சரஸ்வதிக்கு தலையில் ஒரு கட்டி இருக்குது. அது கேன்சர் கட்டி தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே போகுது. மிகவுமே அபாயகரமான நிலமையில சரஸ்வதி இருக்கிறதும் தெரியுது. இந்தர் உடஞ்சே போயிடுறான். சரஸ்வதி பாவம் வருத்தப்படுறா. சொன்ன நாளில் சரஸ்வதியும் இந்தரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸில். அவங்கள வாழ்த்துறதுக்கு சரஸ்வதியுடைய அப்பா ஸ்ரீராம் வராரு. வந்தவருக்கு தன்னுடைய மகளுக்கு கொடுமையான நோய் இருக்கிறது தெரிஞ்சு வருத்தம் அடைகிறாரு. நான் என்னுடைய மகள் இறந்துட்டதா காரியம் செஞ்சு அபசகுணமாக அவளுக்கு மாலை போட்டதால தான் என்னுடைய மகளுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. எப்போவுமே அடுத்தவங்களை சபிக்கக்கூடாது, பிள்ளைகளை முக்கியமாக சபிக்கக்கூடாது, எல்லாரையும் வாழ்த்தணும் அப்படின்னு வருத்தப்பட்டு அழறாரு ஸ்ரீராம். எல்லாருமே ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்காங்க. ஆனால் சரஸ்வதி ரொம்பவுமே சந்தோஷத்தில் இருக்கா, தனக்கு பிடிச்ச இந்தர் கூட திருமணம் நடந்துருச்சு அப்படின்னு. அதன் பிறகு என்ன ஆகுது, சரஸ்வதிக்கு ரொம்பவுமே உடம்பு சரியில்லாமல் போயிடுது. இந்தர் அவளை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறான். அந்த கடைசி நேரத்தில் சரஸ்வதி தன்னுடைய ஆசையை தெரிவிக்கிறா தன் கணவர் இந்தர்கிட்ட. நான் இறந்த பிறகு என்னை ஒரு நல்ல வாசனை தரக்கூடிய பூத்து குலுங்குற மரத்துக்கு அடியில் தான் புதைச்சி வைக்கணும். நீங்கள் என்னை பார்க்க வரும்போதெல்லாம் உங்கள் மீது மலர்களை தூவி நான் வாழ்த்தணும். ஆனால் எனக்கு அடுத்த பிறவி அப்படின்னு இருந்ததுன்னா, நான் பிறந்தேன்னா கட்டாயம் உடனே ஒன்றைத்தான் பார்க்க வருவேன். நீ ரொம்பவுமே சந்தோஷமாக நல்ல ஒரு வேலைக்கு போய் நல்ல ஒரு வெற்றியாளனாக இருக்கணும், உன் அப்பா கூட போய் சேரணும், நீ நல்ல புகழோடு வாழணும் அப்படின்னு சரஸ்வதி தன்னுடைய கணவன் இந்தரை வாழ்த்தரா. அவ இறந்துமே போயிடுறா. ஒவ்வொரு கேஸில் ஜெயிக்கும் போதும் இந்தர் தன்னுடைய இறந்து போன மனைவி புதைக்கப்பட்ட அந்த மரத்துக்கு அடியில் வந்து நிற்பான். காற்றுல அந்த மரம் அசைந்து மலர்களை அவன் மீது தூவி வாழ்த்தும். நன்றி.